என்றால் என்ன? ஆக அதை அவர் செய்தார். அதனால் அது அந்த இந்துத்துவாவிற்கு அவர் ஆதரவாக இருந்தார் என்பது
அவங்க இந்துத்துவங்கிறது ஒரு மத அடிப்படைவாதங்கிற ஒரு டோன்ல தான் அவங்க பயந்து இல்ல கண்டனம் தெரி ஆ, இல்ல இல்ல அவங்க சொல்லல, அந்த கருத்தை சொல்லல.
இல்ல. அதுல அவங்க புரிதலே தப்புன்னு சொல்றேன். இல்ல அவங்க
ஆனா அப்படி இல்ல, அதுக்காக தான் அவங்க பயந்து சொல்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள் வைக்கப்பட்டு கருத்துக்களும் தெரிவிக்கப்படுது. அப்படிப்பட்டதா இந்துத்துவம்?
இல்ல அப்படி பார்த்தா நம்ம மரியாதைக்குரிய மேடம் ஜெயலலிதா அவர்கள் எவ்வளவு ஆன்மீக நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிட்டாங்க, எவ்வளவு ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை உடையவர்களாக இருந்தார்கள், கால நேரத்தை எவ்வளவு சிறப்பாக பின்பற்றினார்கள். நீங்க உங்களுக்கு எல்லாம் நினைவிருக்கும், கால நிர்ணயம் செய்து அதே நேரத்துல தான் தமிழ்நாடு முழுசும் எல்லாரும் நாமினேஷன் தாக்கல் செய்யணும்னு அவங்க நேரடியா சொன்னாங்க. ஆனா நான் இன்னொரு கேள்வி கேட்டேன் ஒரு பேட்டியில, இன்று இந்துத்துவாயை எதிர்க்கிறோம், சனாதானத்தில் உள்ள நம்பிக்கையை நாங்க, சனாதானம்னா நீங்க சொல்ற மாதிரி ஏற்றத்தாழ்வு இல்ல, அது வந்து ஒரு வாழ்க்கை முறை, ஒரு நேர்மையான வாழ்க்கை முறை எதிர்க்கிறோம்னு சொன்ன திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எத்தனை பேர் ராகு காலத்திலையும் யமகண்டத்திலையும் போய் நாமினேஷன் தாக்கல் செஞ்சாங்கன்னு என்று சொல்லட்டும். நான் தென் சென்னையில நான் எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, அதனால் நான் ஒரு நேரத்தை குறிச்சு கொடுக்குறேன். இல்ல இல்ல தென் சென்னை வேட்பாளர் திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் ஏற்கனவே அந்த நேரத்தை தான் குறிச்சு கொடுத்துருக்காங்க, ஏன்னா அது நல்ல நேரமா. ஆக நீங்க இதைத்தான் நாங்க எதிர்க்கிறோம். நான் மறுபடியும் சவால் விடுகிறேன், எல்லாரும் நல்ல நேரம் தான். இப்ப அதுல ரெண்டு மூணு நாள் இருந்தது, நாங்க என்னைக்கு போட்டோமோ அன்னைக்கு தான் போட்டி போட்டு அவங்க எல்லாம் செய்யணும். நாங்க நேரடியா சொல்றோம், நாங்க வந்து இந்து மதத்தை பின்பற்றுகிறோம், எங்களுக்கு மத நம்பிக்கை இருக்கிறது, எங்களுக்கு வந்து இந்து மதம் இல்லை, எங்களுக்கு ஆன்மீக நம்பிக்கை இருக்கிறது. என்பட்ட எங்களுக்கு சிறுபான்மை மக்கள்லாம் எங்ககிட்டையும் வேட்பாளர்களா இருக்கிறாங்க, ஆன்மீக நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஆனா நாங்க நேரத்தை பின்பற்றோம், நேரடியா சொல்லிட்டோம். ஆனா இவங்க வந்து நாங்க எங்களுக்கு எல்லாம் நம்பிக்கையே இல்லை, நாங்கெல்லாம் பகுத்தறிவுனாலே ஏதோ மத நம்பிக்கைக்கு எதிரானதுன்னு பேசி கொண்டிருப்பவர்கள். நல்ல நேரம் பார்த்தா நீங்க செய்றீங்க. ஸ்டாலின் கூட்டத்தை என்னைக்கு ஆரம்பிச்சாரு? நான் உங்களுக்கு பஞ்சாங்கத்தை எடுத்து காண்பிக்கிறேன். நேர கால அவகாசம் எல்லாம் பார்த்து தான் ஆரம்பிக்கிறாங்க. இதை நான் சவாலாவே விட முடியும் என்னால. அதனால அவங்க சொல்வது எல்லாமே போலி மதவாதம் என்பதைத்தான் நாங்க சொல்கிறோம். மதச்சார்பின்மை, போலி மதச்சார்பின்மை சார்பினை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் உண்மையான மதச்சார்பின்மை பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு கம்பேர் பண்ணும்போது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கம்பேர் பண்ணும்போது மோடியினுடைய தனிப்பட்ட செல்வாக்கு வந்து குறைந்திருக்கிறதா உங்களுக்காக ரெண்டாயிரத்தி பதினாலுல ஸ்ட்ராட்டஜிஸ்டா வேலை பார்த்து பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்த அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா மோடிக்கு இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காரு. அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருக்கிறதா அவர் சொல்றதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல அவர் அப்படி சொல்லல. அவர் என்ன சொன்னார்னா, நிச்சயமா பாஜக தான் ஆட்சிக்கு வரும், பாஜக அப்படின்னா யாரு?
ஆட்சிக்கு வரும்னு சொன்னார். பட் மோடியினுடைய தனிப்பட்ட இல்ல இல்ல.
அதாவது அதுல ஒரு விவாதத்திற்கு அவர் சொன்னா கூட அவர் அழுத்தமாக சொல்றாரு. இன்னும் சொல்றாரு, மோடிக்கு எதிராக அதே இணையாக ஒரு தலைவரை நீங்க காண்பிக்க முடியுமா? நீங்க ஒரு தலைவரை காண்பிச்சிருங்க, அப்புறம் நான் அவரோட செல்வாக்கை பத்தி பேசுறேன்னு அவரு சொல்றாரு. அதனால அவர் சொல்றதை நீங்க மாற்றி எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன். நிச்சயமாக மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் மதிப்பும் மரியாதையும் பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது. அவர் தனிப்பெரும் தலைவராக இந்தியாவில், பாரத தேசத்துல மட்டும் இல்ல, உலகத்திலேயே அவர் மதிக்கப்படுகிறார் என்பதுதான். நீங்க பல அயல் நாட்டு தலைவர்களோட பேட்டி இப்போ இணையதளங்கள்ல வருகிறது, நீங்க பாக்குறீங்க. நிச்சயமாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இந்திய பொருளாதாரத்தை மூன்றாவது இடத்திற்கு கொண்டு சென்றதாக இருக்கட்டும், கரோனாவிற்கு பின்னால, அதாவது நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் I M F சொல்லுது, France, Japan, London, England, America எல்லாம் பின்தங்கிட்டாங்க கரோனாக்கு அப்புறம். ப்ரோஆக்டிவ் மெஷர்ஸ்னால கரோனாவுக்கு அப்புறம் ஒரு பொருளாதாரம் வேகமாக வளர்ந்து வருகிறது என்றால் அது மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் முயற்சினால் இந்திய பொருளாதாரம்னு பேசுறாங்க. இதெல்லாம் நாம ஏன் மறக்கிறோம்? மருத்துவராகவும் நான் சொல்றேங்க, ஒரு மிகப்பெரிய கொடுமையான கரோனாவிற்கு அப்புறம் இந்திய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துவது என்பது மிக சிரமமான காரியம். அதை தனது ஈடுபாடோடு செய்திருக்கிறார். அதனாலதான் இன்று யாருக்கு இவங்க இந்தி கூட்டணிக்கான அவநம்பிக்கை ஏற்படலாம், ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. ஏதோ ஃபேஸ் ஏற ஏற இவங்களோட ஃபேஸ் அவங்களுக்கு ஃபேஸ் ஏறுதுன்னு நினைக்கிறாங்க. இல்ல இல்ல, பல முகம் ஏறும்போது தன் முகம் வருகிறதுன்னு நினைக்கிறாங்க. மோடி முகம் தாங்க இன்னைக்கு ஒரு முகமாக மக்கள் எல்லோரும் ஒன்றாக வாக்களித்திருக்கிறார்கள். நிச்சயமாக நான்காம் தேதி இதே மாதிரி நாங்கெல்லாம் உட்கார்ந்து பிரஸ் மீட்ல உங்ககிட்ட சொல்ல போறோம். அதை நீங்க பார்க்கத்தான் போகிறீர்கள்.
வள்ளுவருக்கு காவி ச- இது பண்றது ஆனர் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ
வள்ளுவருக்கு காவி உடை வந்து பார்த்தீங்கன்னா அணிவித்து அந்த திருவள்ளுவர் நாள்லாம் கொண்டாடி இருக்காரு ஆளுநர் மாளிகையில.
ஆ ஆ இல்ல, அவங்க காவிய வெண்மையாக்குனாங்க, வெண்மை இப்ப காவியாக்கியிருக்கோம், அவ்வளவுதான்.
அது கடுமையான விமர்சனம்.
காவிய வெண்மையாக்குனாங்க, முதல்ல வெண்மையா அல்ல அது. ஏன்னா அவர் அவர் அவரோட ஒரிஜினாலிட்டி இருக்கு இல்லையா, அதை இவங்க மாத்துனாங்க, நாங்க ஒரிஜினலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம், அவ்வளவுதான்.
மேடம், ஒருவேளை வந்து பாஜக ஆட்சி அமைக்கும் பட்சத்துல இந்த பத்தாண்டுகள்ல வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க வந்து தவறுதலா பண்ணிருக்கீங்க, அதுல என்ன மாறுதல் மாற்றம் ஏற்படுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
நன்றி. இல்ல, என்ன தவறு என்ன பண்ணிருக்க? தவறே ஒண்ணும் இல்ல. என்ன கேட்டா என்ன என்ன இருக்குன்னு சொல்லுங்க.
இல்ல, ஒண்ணு இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
இல்ல, என்ன தவறுன்னு சொல்ல முடியும்? ஏன்னா மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வரைக்கும், ஏன்னா நான் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்திருக்கேன். ஒரு ஒரு தவறோ ஒரு ஒரு பின்னடைவோ வரும்பொழுது அதை அவர் அவர் சரி பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறார். நான் கேட்கிறேன், பத்து கிலோமீட்டர் போட்டுக்கிட்ட மூணு கிலோமீட்டர் போட்டுக்கிட்ட இடத்துல முப்பத்தி மூணு கிலோமீட்டர் போடுறது தவறா? ஐம்பத்தி ஏழு ஏர்போர்ட் இருந்த இடத்துல இருநூறு இருநூத்தி முப்பது ஏர்போர்ட் வந்திருக்கு, அது தவறா? ஆக எல்லாத்தையுமே சரி செய்திருக்கிறார்கள் என்பதுதான். சரிதான் இருக்கே தவிர தவறு எதிரில தான் இருக்குன்றது எனது கருத்து. நன்றிப்பா, நன்றிப்பா.
மேம், பிரதமர் வந்து இந்து இஸ்லாம் குறித்து தொடர்ந்து பிரிவிதமாக பேசலைன்னு நீங்க சொல்றீங்க.
ம்
அப்படி பேசல பிரதமர் அந்த இதுல ஆஹ் ஏப்ரல்ல பே பேசும்போது பிரதமர் ஒரு பேட்டியில ஒரு பேச்சு ஒரு பிரச்சாரத்துல சொல்லும்போது கூட சொல்றாரு, தேசத்தின் செல்வத்துல வந்து இஸ்லாமியர்களுக்கு தான் முன்னுரிமை அளிப்பாங்க காங்கிரஸ் அப்படின்னு சொல்றாரு.
அப்ப ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் நீங்க
ஸோ அப்படி பிரதமர் வந்து இஸ்லாமியர்கள் குறித்து சொல்றதற்கான முன்னுரிமைங்கிறது எதன் அடிப்படையில் பிரதமர் சொல்றாரு?
அது ஏன்னா இல்ல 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 அது ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறு டிசம்பர் மாதம் மன்மோகன் சிங் அவரு ஒரு பேட்டி சொல்லியிருக்கிறார், இந்த நாட்டின் பொருளாதாரத்தில் முதன்மை பங்கு சிறுபான்மையினருக்குன்னு. அப்போ ஒரு முதல் பிரதமர் அமைச்சர் அதை பேசினதுனால, இப்படிப்பட்ட சூழ்நிலை அங்க இருக்கிறதுனால இவர் அதை எதிர்த்து பேசினார், அவ்வளவுதான். எதிர்வினை தான் ஆட்டினாரே தவிர அவர் ஒண்ணும் சொல்லல. சரியா? நன்றி தம்பிங்களா, ரொம்ப தங்கைங்களா, பிரிக்கல எல்லாரையும் ஒன்னா சொல்லிட்டேன்.
One to one to one madam, உங்களுக்கு இங்கிலீஷ்.
சரி சரி அண்ணா, நீங்க ஏதாவது சொல்றீங்களா? அண்ணா நீங்க ஏதாவது சொல்றீங்களா?
ஆ?
எது? அது தேவையில்லை. அது இங்கிலீஷ்லாம் ஒன்றா வந்துடுவாங்க.